ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சிம்ம செவ்வாய் பெயர்ச்சி வருகிற விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி, ஆங்கிலத்துக்கு எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலை சமயம் ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிஷம் அளவில் கடகராசியில் நீசம் பெற்று இருந்த அந்த செவ்வாய் கிரகம் அந்த தேதி அந்த நாளிலே அந்த சமயத்தில் மக நட்சத்திரம் ஒன்றாம் பாதமாகிய சிம்ம ராசியில் பிரவேசம் ஆகின்றார். இந்த பிரவேசமானது அனைத்து ராசிகளுக்குமே நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக வந்து சேர்ந்திருக்கின்றார். சில ராசிகளுக்கு ரொம்ப ரொம்ப அதிக யோகம், அப்படிப்பட்ட யோகத்தையும் சில எதிர்பாராத தன லாபங்களையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வகையில் வந்திருக்கிறாரு. இந்த செவ்வாயினுடைய சிம்ம செவ்வாய் பெயர்ச்சி துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த பலன்கள் வந்து எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை, அதாவது ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் அவர் சிம்மத்தில் தான் இருப்பார். அந்த அதன் பொருட்டு அவருடைய பலாபலன்களை துலாம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன செய்வார்னு பார்க்கலாம். இந்த துலா ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த செவ்வாயானவர் ஆதிபத்தியம் அப்படின்னு கணக்கு பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டு ஏழுக்கு உடைய கிரகம். ரெண்டாம் வீடு என்பது தனம், குடும்பம், வாக்கு. ஏழாம் வீடு என்பது நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகளை குறிக்கக்கூடிய அமைப்பு. இந்த ரெண்டு வீட்டுக்கும் சொந்தக்காரராகிய இந்த செவ்வாய் உங்களுக்கு யோகாதிபதி கிரகம் அல்ல. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதாவது சுபயோக கிரகம் அப்படிங்கிற வகையில் வருஷ வருஷம்னா உங்களுக்கு உண்டான யோக கிரகங்கள் வந்து சுக்கிரனும் சனியும் புதனும் தான். மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு நல்ல கிரகங்கள் அல்ல. எனினும் சில சமயங்களில் கெட்ட கிரகங்களை நல்ல இடத்துக்கு வந்து சேரும் பொழுது அபாரமான யோகங்களை எல்லாம் கொடுத்துருவாங்க. அந்த வகையில் துலா ராசியிலே பிறந்த உங்களுக்கு இவர் நல்ல கிரகமாக இல்லாவிட்டாலும் கூட, துதியாதிபதியாக இருந்தாலும் கூட, அந்த துதியாதிபதி அப்படின்னு சொன்னால் கொல்வான் அப்படிங்கிற ஒரு கணக்கு வரும். அப்படிப்பட்ட கிரகமாக இருந்தாலும் கூட அவர் ஏழாம் இடத்துக்கும் சொந்தக்காரராக வருகின்றார். அப்படிப்பட்ட கிரகம் பதினொன்றாம் இடத்துல வந்து சேர்றார். பதினொன்னுல வந்து எத்தனை பாவிகள் எத்தனை சுபர்கள் வந்து சேர்ந்தாலும் அது அந்த ஜாதகனுக்கு வந்து யோகமாகத்தான் விளங்கும். பதினோராம் வீடு எந்த லக்னமானாலும் சரி, எந்த லக்னமானாலும் பதினொன்றாம் இடத்துல வந்து சுபக்கிரகங்கள் அசுபக்கிரகங்கள் யார் வந்து வந்து இருக்கலாம். இருந்தாங்கன்னா அவங்களால யோகம்தான் கொடுக்க முடியுமே தவிர கெடுக்கக்கூடிய அமைப்பை வந்து கண்டிப்பாக கொடுக்க முடியாது. அப்படியே கெடுத்தாலும் ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் அவ்வளவுதான். இந்த மாதிரியாகத்தான் இருக்கும். இப்போ ரெண்டுக்கும் உடையவன், அதாவது தனம் நிலை பதினொன்றாம் இடத்துக்கு வந்து சேருகின்ற காரணத்தினால அவர் பதினொன்றாம் இடத்துக்கு வந்த போது தன்னுடைய வீட்டை நாலாம் பார்வையாக அந்த வீட்டையும் பார்ப்பார். நாலாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு.
ஸோ நாலாம் இடத்தை அவர் நாலாம் பார்வையாக பார்க்கின்றார். உங்களுடைய ரெண்டாம் இடத்தை அவர் நாலாம் பார்வையாக பார்க்கின்றார். அப்ப தனம் முடை விலகும். தனம் முடை என்றால் பணச்சிக்கல் என்பது விலகும். தனம் பெருகத் தொடங்கும், தன வரவுகள் வரத் தொடங்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த நாலாம் இடத்துக்கு அது பத்தாம் இடத்துல, அதாவது ரெண்டாம் இடத்துக்கு அவர் பத்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தொழில் வருமானம், தொழில் வியாபாரத்தின் மூலமாக அந்த வருமானங்கள் பெறும். இந்த ரெண்டாம் வீடு என்பது வருமான வீடு. அந்த ரெண்டாம் இடத்துக்குரியவன் நான் பதினோராம் இடத்துல இருக்கிறார். பதினோராம் இடத்துல இருந்துண்டு அவர் நாலாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கின்றார். ஆகையினால தனச்சிக்கல், தனமுடை இவைகள்லாம் விலகும். தனம் தாராளமாக புழங்கக்கூடிய வகையிலே வரவுகள் வந்து சேரும். இது ஒரு பக்கம். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் ஒரு வழியாக தீர்ந்துவிடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ரெண்டு குடையவன் பதினொன்றாம் இடத்துல வந்து சேர்ந்து ரெண்டாம் இடத்தை நோக்குகின்ற காரணத்தினாலே குடும்பத்தில் ஏற்பட்ட அதீதியான சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாம் விலகிவிடும். சில தீர்மானங்கள், நல்ல தீர்மானங்கள் எடுக்கக்கூடிய வகையிலே இவர் ஆட்டுவிப்பார். குடும்பத்தில் எல்லாரும் உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு வகையை கொண்டு வந்து சேர்த்துருவார். அடுத்து தனம், குடும்பம், வாக்கு. உங்களுடைய வாக்குக்கு மரியாதை கிடைக்கும். நீங்கள் இதுவரைக்கும் பேசி பார்த்தீங்க, ஒன்றும் பலிக்கலை. இப்போ நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைக்கு நீங்கள் பேச மாட்டீங்களா அப்படிங்கிறன்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடியதாக அந்த குடும்பம் அமையும். இந்த குடும்பத்திலே உள்ளவர்கள் உங்கள் மீது அலாதியான உதும் ஒரு மதிப்பு மரியாதை வைப்பு காணப்படுவார்கள். இது போக இவர் ஏழாம் இடத்துக்கும் சொந்தக்காரர். ஏழாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்துல வந்து சேர்றார். இது வந்து ரொம்ப ரொம்ப சிக்கலான விஷயம் கூட. ஒரு சிலருக்கு வந்து இது வந்து யோகம்னு நினச்சிக்கிடுவீங்க. ஏழாம் இடத்துக்கு ஏழாம் இடத்தும் ஏழாம் இடத்துக்கு அஞ்சாம் இடத்துல வந்து சேர்ந்தாருன்னு சொன்னால் துணை கலஸ்திரம் உண்டாகும்னு சொல்லி ஒரு கணக்கு உண்டு. ஏழாம் இடத்தோன் ஏழாம் இடத்திற்கு ஐந்தாம் வீடு, லக்கணத்திற்கு பதினோராம் வீடு. பதினோராம் இடத்துல இருந்துச்சுன்னா சில பேருக்கு ரெண்டாவது திருமணம் நடந்துரும். ரீமேரேஜுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இது ஒரு அருமையான காலம், பொற்காலம். ரொம்ப ஈஸியாக மணப்பெண் கிடைச்சிருவா, திருமணம் ரொம்ப சிறப்பாக நடந்துரும். அதே சமயத்தில் மனைவி இருந்து கொண்டு, மனைவியை வைத்து கொண்டு உள்ளவர்களுக்கு இது வந்து சங்கடமான, தர்ம சங்கடமான சூழ்நிலை, ஒரு ஆகாத ஒரு வேலை. இதை சில பேருக்கு வந்து எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. என்னன்னு சொன்னால், இன்னொரு மனைவி வருதா, ரைட்டு, தாலியை கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி. இந்த இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். என்ன பெண்ணு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அது வேற வகையாக நான் கணக்கில் போயிடும். சரி, அந்த பெண்ணு எப்படி வருகிறாள்? ஏழாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்துல உள்ள கேதுவோட வந்து சேருகிறார். நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஆக எடுத்த எடுப்புல உங்களுடைய சந்திப்பு வந்து சண்டை போடக்கூடிய அளவில் தான் வரும். அந்த சண்டை சில சமயங்களில் வேற மாதிரி போய் காதலாகி கனிந்து உருகி கடைசியில் மனைவி அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வந்து சேர்ந்துரும். நீங்கள் ஏற்கனவே கல்யாணம் கழிச்சிருக்கீங்கிறத அங்கே சொல்லாமல் விட்டுருப்பீங்க. அதுதான் சிக்கல், போர்க்களமாக தொடங்கிவிடும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆகையினால இதெல்லாம் சொல்லலையே அப்படின்னு சொல்லப்படாது. இந்த கட்டம் அந்த மாதிரியான சூழ்நிலை. ஏற்கனவே பதினொன்றாம் இடத்துல கேது இருக்கார், அவரோட தான் இவர் வந்து ஒட்டிக்கிடுறார். இந்த கேது உருவமற்றவர், சிகப்பு நிறம் உள்ளவர், அதே போல முரட்டு கரகம். செவ்வாய் என்பவன் உருவம் உள்ளவன், அவரும் முரட்டு கரகம்தான். செவ்வாய் அடிச்சா வெளியே தெரியும், கேது அடிச்சா வெளியே தெரியாது. அது ஊம குசும்பன். இவர் வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்லக்கூடிய நபர் செவ்வாய். ஆக ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க. செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் ஏழாம் இடத்துக்கும் சொந்தக்காரராக அவர் வருகிறார். ஏழாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்துல வந்து கேதுவோட சேரும் பொழுது தன்னை விட மூத்தவள் அப்படிங்கிற கணக்கு, அல்லங்கில் கணவனை இழந்தவள் இவளுடைய தொடர்பு, அல்லங்கில் மூத்த பெண்ணோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் இல்லாமல் அபலை பெண்ணாக கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட பெண்ணோடு கருத்து வேற்றுமையில சில மோதல்கள் ஏற்படலாம். அந்த காலத்துல சினிமா படத்துல இல்லை இந்த காலத்துல கூட சினிமா படத்துல எல்லாம் அப்படியெல்லாம் கதைகள் வந்திருக்கு. அதெல்லாம் நாட்டு நடப்புகளைத்தான் சினிமா படமா எடுத்துருந்தாங்க. ஏதாவது ஒரு இடத்துல ரெண்டு பேர் மோதிக்கிட்டு இருப்பீங்க, மோதி முடிச்சு கடைசியில் பிரிஞ்சு போயிடுவீங்க, வேற ஒரு இடத்துல வந்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் வந்து இந்த சண்டை அங்கே வந்து பாசமாகவோ காதலாகவோ மாறிவிடும். இப்போ உள்ள காலங்களில் டக்குன்னு இணையக்கூடிய ஒரு வாய்ப்பாக கொண்டு வந்து சேர்த்துருது. இதெல்லாம் கேது கூட இருக்கிறாரு. ஆகையினால ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். முக்கியமான சங்கதி இதெல்லாம். அதே போல் நண்பர்களுக்குள்ள சில கருத்து வேற்றுமைகள் எல்லாம் வரும். நண்பர்கள் பிரிந்து போவாங்க, திரும்ப வந்து சேர்ந்துக்கிடுவாங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும். ஏன்னா கூட்டு தொழிலில் வந்து ஒரு தடவை கலண்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் திரும்ப வர்றது கஷ்டம். ஆகையினால கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் கிடைக்கத்தான் செய்யும். வேறு சில காரணங்களில் கருத்து வேற்றுமைகள் கொண்டு வந்து அந்த கருத்து வேற்றுமைகளால் கூட்டு வியாபாரம் அல்லது கூட்டு தொழில் உடையக்கூடிய ஒரு வாய்ப்பாக போய்விடும். அப்போ வர வேண்டிய வரவுகள் நின்று போய்விடலாம். அந்த மாதிரி இருக்குது. ஆகையினால கூட்டணியை கூட்டணி முறிவு ஏற்படாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். துளாராசிக்காரர்களாகிய நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் ஜஸ்ட்டு ஜூலை முப்பத்தொன்று வரைக்கும் தானே, பிறகு அதுக்கப்புறம் சரியாக போயிடும். ஆக கொஞ்சம் பொறுமையை கையாண்டால் வெற்றி வரவுகள் நிறைய கிடைக்கத் தொடங்கும். இந்த துலா ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால் துலா ராசிக்கு மொத்தம் புத்தாம் பொதுவாக பதினொன்றாம் இடத்துல இருக்கின்ற செவ்வாய் என்பது வீர தீர செயல்களை செய்து காட்டி கொடுப்பார். அதே போல சங்கடங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அனைத்து துறைகளிலும் செயல்புரியக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பை கொண்டு வந்து சேர்ப்பார். சாகசங்களை செய்து காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை கொண்டு வந்து சேர்ப்பார். அதே போல கேது சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால மற்றவர்களால் முடியாத ஒரு சில காரியத்தை வெற்றிகரமாக முடித்து பேரும் புகழும் பணம் முடிப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு வழிவகையை செய்து கொடுப்பார் இந்த சிம்ம செவ்வாய். அவ்வளவு அரிய யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கின்றார். அதோடு பதினொன்றாம் இடத்துல வந்து சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலும் உங்களுடைய ராசி நாயகன் ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கின்ற காரணத்தினால், துலாத்துக்கு ஏழாம் இடத்துல பயிற்சி ஆகும் செவ்வாய் பயிற்சியின் போது சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறார். கலஸ்திர காரகன் அப்படிங்கிற கணக்கில் அவர் ஏழாம் இடத்துல இருக்கப்படாது. அப்படி இருந்துச்சுன்னு சொன்னாலும் நல்ல மனைவி, ரதி போல மனைவி இருக்கும் பொழுது இன்னொரு வேற ஒருத்தியை போய் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் வந்து சேர்ந்து விடும். பாவகோ கிராசு நாஸ்தி அப்படிங்கிற கணக்கில் வந்து இதை அந்த மாதிரிலாம் சில கதைகளை உண்டு பண்ணிவிடும். நீங்கள் தான் எல்லா வகையிலும் பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். பதினொன்றாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே பயணங்கள் வெற்றியாக விளங்கும். லாபம் பதினொன்றாம் வீடு என்பது வந்து அந்த ஒன்பதாம் இடத்துக்கு மூன்றாம் இடமாக வரும். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கிய வீடு. அந்த பாக்கியத்திற்கு மூன்றாம் இடத்திலே வந்து செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினாலே அரிய பல ச காரியங்களை செய்து காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு, தொட்டதெல்லாம் துலங்கும் விளங்கும் அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு, பணப்பலன் நிறைய கிடைக்கக்கூடிய தருணம், பல பன்முனை மார்க்கங்களாக பணப்பலன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சிம்ம செவ்வாய் கொண்டு வந்து சேர்க்கின்றார். சிம்மத்திற்கு அந்த செவ்வாய் இருந்த வீட்டுக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கின்ற காரணத்தினால கணக்கு அப்படியும் கொண்டு போகணும். ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார், செவ்வாய் இருந்த வீட்டுக்கு அவர் ஏழாம் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஆகையினால பாக்கியம் வலுவடைகின்றது. வெளி தொலைதூர பயணம், வெளிநாட்டு பயணங்களில் எல்லாம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் குவிந்து குவித்து கொண்டு சேர்ப்பார் இந்த செவ்வாய். ஆக யோக செவ்வாயாக காணப்படுகின்றார். ரேஸ், லாட்டரி, ஸ்பெகுலேஷன் துறைகள் மூலமாகவும் ஆதாயங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக விளங்கும். பத்தாம் இடத்துக்கு இரண்டாம் இடத்துல வந்து இருக்கின்ற சேருகின்ற காரணத்தினாலே பயணம் பயணத்தின் மூலமாகவும் நல்ல வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பார். பயணத்தினால் நிறைய கான்ட்ராக்டுகள் கிடைக்கும். வெளிநாட்டு பயணத்தினால் தொழில் கான்ட்ராக்டுகள் தொடரும், வியாபார நல்ல எண்ணம் தொடரும். ஆக வரவுகள் அதிகரிக்க தொடங்கும். பன்னிரெண்டாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அயன சயன போக பாக்கியம் ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். அதை என்ன சொல்லுவாங்க, காஞ்ச மாடு கம்பில் விழுந்தது போல அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறந்த ஒரு யோக அமைப்பு போக போகத்தில் இருக்கின்ற ஒரு வாய்ப்பாக கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது.
அது பன்னெண்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் கேதுவோட சேர்ந்து இருக்கின்றார். ஆகையினால அந்த பெண் தொடர்புகளெல்லாம் வலுவடையக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அடுத்து மூன்றாம் இடத்திற்கு அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறார். மூன்றாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கார். அது தைரியம், வீரியம், பராக்கிரம் சிறப்பாக விளங்கும். சாகச செயல்களை சிறப்பாக செய்து காட்டக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல இங்கேயும் பயணத்தினால் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக இருக்கின்றது. நாலாம் இடத்திற்கு எட்டாம் இடத்திலே செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினாலே தாயாருக்கு ஆரோக்கிய குறைவு கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. அந்த அதாவது வெளியே தெரியாது, உள்ளுக்குள்ள உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. உயிருக்கு அபாயம் இல்லை, ஆனாலும் ஆரோக்கிய தொந்தரவு இருக்கத்தான் செய்யும். வீடு சம்பந்தப்பட்ட வகையிலே வீட்டின் மேல் சில செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். சிலருக்கு வேற்று இடம், வெளியிடம் சென்று வசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. சொந்த கட்டடமாக இருந்தாலும் வீடு பத்தலை அப்படின்னு ஒரு வேற ஒரு வீடு வாடகைக்கோ ஒத்திக்கோ அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். சில பேருக்கு வாடகை வீட்டில் இருக்கிறவர்களுக்கு சொந்த கட்டடத்துக்கு போய் பால் காய்ச்சக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். இந்த மாதிரியெல்லாம் இந்த யோகங்களை கொடுப்பார். வண்டி வாகனங்களில் மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல யோகமாக விளங்கும். அதே சமயத்தில் அந்த சுகபோகங்கள் அப்படிங்கிற கணக்குல நாலாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கின்ற காரணத்தினாலே கள்ளத் தொடர்புகள் வலுவடையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அது விளங்கும். சுகபோகத்தை தெரியாமல் அது அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஐந்தாம் இடத்துக்கு ஏழாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே பிள்ளைகளுக்கு நிறைய செலவுகள் உண்டாகும். பிள்ளைகளும் வீர சாகச செயல்களை செய்து காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை கொண்டு வந்து சேர்க்கும் இந்த செவ்வாய். அங்க ஆல்ரெடி சனியும் ராகுவும் சேர்ந்தே இருக்கிறாங்க. அவரை வந்து அந்த ரெண்டு பேரையும் குரு பார்த்துட்டு இருக்கார். அது ஒரு யோகம். ஆக பிள்ளைகளுக்கு செலவுகள் செய்வதனால் பிள்ளைகள் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக விளங்கும். பூர்வ புண்ணியம் இப்போ உங்களுக்கு கொஞ்சம் நல்லபடியா வேலை செய்து, போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியங்கள் இது வரைக்கும் கொஞ்சம் பிரேக்காக இருந்துச்சு. இப்போ அவங்கள வந்து அவுத்து விட்டாச்சு. அந்த புண்ணியங்கள் வேலை செய்ய தொடங்குறாங்க. அதன் மூலமாக பிள்ளைகளும் சிறப்படையக்கூடிய ஒரு காலகட்டம். ஆறாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திலே செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினாலே ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் கடன் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு. சில பேருக்கு முற்றிலும் கடன் அடையும், சில பேருக்கு ஒரு பகுதி அடையும். கடனை கடன்கள் கட்டுக்குள் இருக்கும், கடன்கள் தொந்தரவுக்கு வராது. சத்துரு நடமாட்டம் அறவே ஒழித்து கட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இது வருகின்றது. உங்களுக்கு யார் எதிரியாக இருக்கின்றார்களோ அவர்களை ஒழித்து கட்டக்கூடிய ஒரு கட்ட அமைப்பு உருவாகின்றது. போட்டியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு.
ஆறாம் இடத்திற்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினால போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. சில பேர் வந்து போட்டித் தேர்வு எழுதி வேலைக்கு சேரணும்னு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களை பகைத்து கொள்ள வேண்டும் என்று சக ஊழியர்கள் இருந்தார்களேயானால் அவர்களையெல்லாம் தாண்டி நீங்கள் புகழ் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களை போட்டிக்கு இழுத்தவர்கள் புறம் முதுகிட்டு ஓடக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து விளங்குகின்றது. ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்த காரணத்தினாலே பங்காளி பிரச்சனைகள் ஓயும். என செவ்வாய் என்பவன் பங்காளி. பங்காளி பிரச்சனைகள் தலை தூக்காது, கட்டுப்படுத்தப்படும், அல்லங்கில் ஓய்ந்து போய்விடும். பங்காளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்திலும் வெற்றியே உங்களுக்கு கிடைக்கும். உங்க வழக்கு வம்பு தும்புகள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் ஜூலை முப்பத்தொன்னுக்குள்ள உங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும் நிச்சயமாக. அடுத்தபடியாக ஒன் எட்டாம் இடத்திற்கு நாலாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால் இங்கேயும் தாயை பதம் பார்க்கக்கூடிய கட்டமாக வருகின்றது. ஆக எட்டாம் இடத்திற்கு நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினால, அவரோடு கேதுவும் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால் தாயாருக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவ செலவுகள் ஏற்படும். அடுத்தபடியாக ஒன்பதாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே, அதாவது மூன்றாம் இடத்துல மூணு ஆறு பதினொன்னுல செவ்வாய் ராகு கேதுக்கள் இருக்கலாம். அதுபோல ஒன்பதாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனாருக்கு ஆரோக்கிய குறைவு இலிருந்து விலகக்கூடிய ஒரு காலகட்டம். தோப்பனாருக்கு வந்து சில சிரமங்கள், ஆரோக்கிய குறைவுகள் இருந்தால் அவைகளெல்லாம் நிவர்த்திக்கப்பட்டு ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவார். தோப்பனார் வர்க்கங்கள் மூலமாக ஏற்பட்ட பகைத்தன்மைகள் விலகக்கூடிய காலகட்டம். அந்த வழி உறவினர்களால் உங்களோடு மோத முடியாமல் ரொம்ப அமுங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் உங்கள் கை, உங்கள் தோப்பனார் கை ஓங்கக்கூடிய காலகட்டம் ஆகையினாலே மற்றவர்கள் உங்களை வந்து உங்கள் தோப்பனாரை வந்து பணிவார்கள் என்பது ஒரு விதி. அப்படிப்பட்ட யோகமாக இருக்கின்றது. தோப்பனாருக்கு நல்ல யோக போகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. பத்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் வியாபாரத்தின் மூலமாக சிறப்புகள் அமையும். உத்தியோகம் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல நல்ல இடத்தில் பணி அமையும். பிரைவேட்டாக இருந்தாலும் நல்ல சம்பளத்தில் நல்ல இடத்தில் உங்களுக்கு பெரிய கம்பெனியில் வேலை அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆல்ரெடி வேலையில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாக அது அமையும். அதே போல பணிக்கொடை இந்த ஆண்டில் எக்ஸ்கிரேஷியா இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். இந்த தகவல் வந்து முப்பத்தொன்று ஏழுக்குள்ள உங்களுக்கு தகவல் கிடைத்துவிடும். அது ஒரு பெரும் மகிழ்ச்சியாக அமையும். போக்குவரத்தில் நல்ல வெற்றிகளை கொண்டு வந்து குவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாய் விளங்குகின்றார். ஆக மொத்தத்தில் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட தாயின் நிலைமையை தவிர்த்து மற்ற அனைத்தும் சிறப்பாக இருக்கின்றது.
ஆக கிட்டத்தட்ட முந்நூறுக்கு முந்நூறு மார்க், அதாவது நூறு சதவிகிதம்ங்கிற கணக்கில் எடுத்தோம்னு சொன்னோம்னா தொண்ணூற்றி அஞ்சு சதவிகிதம் உங்களுக்கு நல்ல சுபயோகத்தை அள்ளி கொடுப்பவராக இந்த செவ்வாய் வந்து சேர்ந்திருக்கின்றார். மைனஸ் பாயிண்ட் என்னன்னா அந்த பிற பெண் தொடர்பு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயம், இவைகளில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்து கொண்டால் வெற்றி மேல் வெற்றிகளை குவிக்கக்கூடிய காலகட்டமாக விளங்குகின்றது. அதே போல இந்த செவ்வாய் கேதுவோட சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலும், இவருக்கு பதினொன்னாம் இடத்துல குரு பகவான் இருக்கின்ற காரணத்தினாலும், வீடு கொடுத்த சூரியன் பத்திலே இருக்கின்ற காரணத்தினாலும் சில பேருக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வகையிலே அனுகூலங்கள் அல்லங்கில் அரசாங்க சம்பந்தப்பட்ட வெகுமதிகள், இன்னும் சில பேருக்கு வந்து அரசாங்கத்தில் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்ப்பார் இந்த சிம்ம செவ்வாயானவர். சிம்மத்துல செவ்வாய் வந்தாலே துளாராசிக்காரங்களுக்கு கொண்டாட்டம் என்று எடுத்துக்கொள்ளலாம். நட்பு வட்டம் விரிவடையும். ஆண்கள் நட்பு, பெண்கள் நட்பு நன்றாக விரிவடையும். அதன் மூலமாக யோக போகங்களை பெறக்கூடிய காலகட்டமாக வந்து சேரும். வியாபாரத்துறையிலே வெற்றி கொடியை நாட்டக்கூடிய காலகட்டம். அதிலும் ரேஸ், லாட்டரி, ஸ்பெகுலேஷன் துறைகளில் நீங்கள் ஆதாயம் கிடைக்குதோ இல்லையோ, அதற்கு ஈக்குவலாக உங்களுடைய தொழில் வியாபாரத்துறையில் லாபங்கள் நூற்றுக்கு ஆயிரம் மடங்கு கிடைக்கக்கூடியதாக வந்து சேர்ந்து அது ஒரு பெரிய யோகம்தான். அதெல்லாம் பெரிய பெரிய அதிகாரம் படைத்தவர்களுடைய தொடர்புகளெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த சிம்ம செவ்வாய் வழங்கவிருக்கின்றார். ஆகையினாலே அந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இருந்து வந்த முட்டு பிரச்சனை, அதாவது குடும்பத்திற்குள்ளே இருந்த கோல்டு வார் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கோல்டு வார் வந்து விலகி முற்றிலும் உங்களுக்கு மன நிம்மதியையும் மன சந்தோஷத்தையும் கிளுகிழுப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு அதிகாரம் படைத்த ஒரு செவ்வாயாக இங்கே வந்து சேர்ந்திருக்கின்றார். செவ்வாயின் பலன் உங்களுக்கு மிகச்சிறப்பாக விளங்கும். நன்றி, வணக்கம்.